Hi friends, welcome to Kousi Recipes. அதாவது தமிழகத்தில் பொதுவாக ஆடி மாதத்தில் கோவில்களில் திருவிழாக்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இது போன்ற வட மாநிலங்களிலும் நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த மாதத்தில் வட மாநிலத்தார் நீண்ட தூரம் பாத யாத்திரை செல்வது, வழிபாடு நடத்துவது போன்றவற்றை செல்வார்கள். இந்த நிலையில் திருமணமாகாத வாலிபர் ஒருவர் கடவுள் சிவபெருமானுக்கு எழுதிய கடிதம் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி பேசும் பொருளாக மாறியுள்ளது. இந்த கடிதத்தை அவர் தபால்காரரிடம் வழங்கிய நிலையில் அதில் இந்த முகவரியை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். ஏனெனில் அதில் சிவபெருமானின் கைலாய மலை என்று முகவரி இருந்தது. அதில் இருக்கும் தகவலை படித்த பொழுது அவருக்கு மிகுந்த அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதாவது, நான் பலமுறை திருமணம் செய்து கொள்ள முயற்சி செய்தும் இன்னும் நடக்கவில்லை. எனவே கடைசி முயற்சியாக இந்த கடிதத்தை எழுதுகிறேன். எனக்கு இனி காதல் திருமணம் ஆக இருந்தாலும் சரி, நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி, எது வேண்டாலும் சம்மதம்தான். எனவே சிவபெருமானே, நீங்களே பெண்ணாக மாறி திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதற்கு காணிக்கையாக தருவதாக கேவலமான ஒன்றை சொல்லியிருக்கிறார். அதை நான் இந்த பதிவில் சொல்ல விரும்பவில்லை. இளைஞர்கள் எல்லாம் ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. அதாவது இந்த இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி வருகிறது. இது போன்றவற்றை நீங்கள் நம்பாதீங்க என்று நான் பர்டிகுலராக அட்வைஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.